அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, நாம் எப்பயுமே வந்து திடீரென்ற ஆபத்துகளில் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்போ திடீரென்ற ஆபத்துகளில் வந்து மாட்டாமல் இருப்பதற்கு எப்போ அது எந்த இடத்துல வந்து நம்ம மாட்டுவோம் அப்படிங்கிறத நம்ம ஜோதிடம் படித்தவங்களாக இருந்தாலும் சரி தான், பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடு. இது ஒரு சின்ன பதிவு தான். அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிற வழியை நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து எப்போ வந்து நமக்கு வந்து ஆபத்து வரும், எந்த கிரகத்தால் ஆபத்து வரும், அந்த கிரகம் எப்படி வருவது, எந்த இடத்துக்கு வரும்போது நமக்கு அந்த ஆபத்து வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிந்து வைத்திருக்கணும். அப்படி தெரிந்து வைத்திருந்தால் வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக அந்த ஆபத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். நமக்கு கண்டத்தை கொடுப்பவன் சனிதான். சனிதான் கண்டத்தை கொடுப்போம். அவர் பாட்டுக்கு ஒரு கட்டத்தில் வந்துகிட்டே இருக்கார், ரெண்டரை வருஷம் இருக்கார். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கோம், ஏழரை சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு பன்னிரெண்டில் வரும்போதும் ஜென்மத்தில் வரும்போதும் சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தில் வரும்போதும் தான் வந்து இந்த ஏழரை ஏழரை ஜென்மம் பாதச்சனி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து ஒரு ஜென்ரலான கருத்து, எல்லாருக்குமே தெரியும். என்ன ராசி, கும்பராசியா, பரவாயில்லையே ஜென்மச்சனி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கேஷுவலாக வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். கேஷுவலாக சொல்லக்கூடிய விஷயந்தான். அது ஒரு ரொட்டேஷன் ஆஃப் வீகம்தான். ஆனால் இங்கே நாம் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் கண்டம் வரும் காலம் என்று மூணு இது மூணு இடம் இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு உதாரண ஜாதகம் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்க. முதல்ல மெயின் சப்ஜெக்ட் என்ன சொன்னான்னா, சாட்சாத்து பொட்டுன்னு போடுறவர் தான். இவர் எங்கே இருக்கார்? இப்போ வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ரிஷபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு இருக்காருன்னு வச்சுக்கணும். இப்போ ரிஷபத்தில் ராகு இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிட்டு, சரி ரிஷபத்தில் ராகு. அப்போ மேசத்தில் இருந்து என்னங்க, மேசம் ரிஷபம் ரெண்டு, இதை ஒன்று ஒன்றுக்கு என்ன சொன்னான்னா மேசத்திலிருந்து ராகு இருக்கின்ற இடம், மேசத்திலிருந்து ராகு இருக்கின்ற இடம். ஓகேவா? அப்போ ரெண்டு.
அதுக்கடுத்து ராகு இருக்கின்ற இடத்துலேருந்து மீனம் எத்தனை எத்தனை நம்பர்ஸ் வருதுன்னு பாருங்க. அப்போ ரிஷபத்திலிருந்து மீனம் வந்து பதினோரு இடம், பதினோரு இடம் ஆச்சா. இது எல்லாத்துக்கும் இதே சூத்திரம் தான். அந்த சூத்திரம் வந்து மாறாது. இந்த சூத்திரத்தை நீங்கள் மாற்றினாலும் மாற்ற முடியாது. இது இது இதுதான். அப்போ மேசத்திலிருந்து ராகு இருக்கின்ற இடம் ரெண்டாம் இடம் ரிஷபத்தில். ரிஷபத்திலிருந்து மீனம் எத்தனாம் இடம்? பதினோராம் இடம். அப்போ என்ன சொன்ன, இது ரெண்டையும் பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு பதினொன்று, அப்போ இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. அப்போ இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா வந்து இருபத்தி ரெண்டை வந்து பன்னெண்டால் வகுக்கணும். அப்போ இருபத்தி ரெண்டை வந்து பன்னிரெண்டால் வகுக்கும் போது என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டில் பன்னெண்டு போக என்னது? பன்னெண்டை கழிச்சு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு ரொம்ப ஷார்ட் நம்பர். பன்னிரெண்டு போக பத்து இருக்குது. அப்போ இந்த பத்து பத்தை வந்து இப்போ என்ன செய்யணும்னா மேசத்துலேருந்து எண்ணணும். அப்போ மேசத்தில் இருந்து என்னன்னா மகரம் வரும். அப்போ இந்த ஜாதகருக்கு மகரத்தில் சனி வரும்போது கண்டிப்பாக கண்டம் உண்டு. அதுக்கடுத்து அஞ்சாம் இடம் ரிஷபத்தில் சனி வரும்போது கண்டம் உண்டு. அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம். அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறானே, எது? கன்னி. அப்போ இந்த ஜாதகருக்கு மகரம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபம், கன்னி, இந்த மூன்று வீடுகளில் வந்து சனி வருகின்ற காலம் இவர் கண்டத்தை அணிவிப்பார். இதெல்லாம் உண்மை. அதனால் நமக்கு எங்கே சனி வரும்போது நாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆஸ்பத்திரி போகாமல் வந்து எப்படி தப்பிக்கணுங்கிறதுக்கு வழி சொல்லட்டுமா? சனியை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரொம்ப ஈஸியாக சாய்ச்சிடலாம். சனியை வந்து ரொம்ப ஈஸியாக சாய்த்து விடலாம். எப்படி சாய்ச்சிடலாம் அப்படின்னா, ஒரு அரை லிட்டர் அரை லிட்டர் அல்லது ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்க. நல்லெண்ணெய் வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இரும்பு சட்டி, இரும்பு சட்டினா அந்த காலத்தில் வந்து இரும்பு வடைச்சட்டி அப்படிம்பாங்க, வடை சுடுற சட்டி. அதை வாங்கிக்கிட்டு வந்து சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சனி ஓரையில் அந்த ஒரு லிட்டர் எண்ணெயை அந்த வடைச்சட்டியில் ஊற்றணும். வடைச்சட்டியில் ஊற்றிட்டு மாடிக்கு கொண்டு போயிருங்க. மாடிக்கு கொண்டு போய் ஊற்றிட்டு அந்த சட்டியை கீழே வச்சு அதில் உங்கள் முகத்தை எட்டு தடவை பாருங்க. எட்டு தடவை பார்த்துருங்க. மேற்க பார்த்து தான் பார்க்கணும். மேற்க பார்த்து நின்றுட்டு தான் பார்க்கணும். ஏன்னா அந்த அந்த திசை வந்து சனி சனிக்கு உண்டானது. அப்படி பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டு தடவை பார்த்துட்டு ரிலாக்ஸேஷனாக அந்த எண்ணெயை வந்து ஒரு பாட்டிலில் நல்லா ஊற்றிட்டு அந்த வடைச்சட்டி ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லிட்டர் பிடிக்கிறாப்புல வடைச்சட்டி ஒழுகுற சட்டி வந்து நல்லா கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ரெண்டரை வருஷத்துக்குள்ளே என்ன சொன்னால் உங்களை வெளுத்தெடுத்துருவார். ஏன்னா நான் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். அப்படியே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது குப்பரை விழுக வச்சு இந்த மூக்கில் வந்து என்ன சொன்னேன்னா அடி விழுகிறத அப்படியே வந்து பார்க்குறோம். நாம் செய்த தர்மம் நம்மளை கூட கொஞ்சம் அழுத்தி அடிச்சுட்டு ஆடி சோழி முடிஞ்சிடும். ஏன்னா இது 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 எப்படி அப்படிங்கிறது அதற்கு பிறகு வந்து நமக்கு வந்து ஒரு குழு கிடைச்சது. அப்போ கண்டுபிடிச்ச பிறகு இந்த மகரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருக்கின்ற காலம் முழுவதும் ஒரு பெரிய போராட்டம் இருந்தது. கொஞ்சம் மகரத்திலிருந்து ரிலீஸ் ஆகி போயிட்டார். ரிலீஸ் ஆகி போன பிறகு தான் கொஞ்சம் அறுபது பெர்சன்ட் நிம்மதியை கொடுத்தார். என்ன வந்து என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் ஒரு ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு அனுபவித்த வந்து ஒரு கஷ்டத்தை தான் நம்ம சொல்கிறோம். அதனால் சனி நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்திற்கு வரும்போது கண்டத்தை கொடுப்பார். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ மண் ராசியில் இருக்கும்போது கண்டத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும்? மண் ராசி அப்படின்னா மண் ராசிக்கு வந்து என்ன செய்யணும்? மண் ராசிக்கு என்ன தானம் பண்ணணும்? மண் ராசிக்கு கோவில்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிவேதானமாக நிவேதமாக நிவேதானமாக பொங்கல் பொங்கல் நிவேதானம் என்பது மண்பூதம், சந்தனம் மண்பூதம், குங்குமம் மண்பூதம், மஞ்சள் பொடி மண்பூதம். இப்படி இது லாங் ஸ்டாண்டிங் தான். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்படி ஒரு கா கால்குலேஷன் போட்டு இந்த கால்குலேஷனில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நமக்கு எந்த பூதம் வந்து சனி அந்த இடத்துல வந்து மண் பூதத்தில் போகும்போது தான் வீழ்த்துன்னு தெரிஞ்சிட்டோம்னா அடிக்கடி என்ன சொல்கிறாங்கன்னா பொங்கல் தானம் வந்து ஒரு கோவிலுக்கு என்ன சொன்னான்னா கோயிலில் நம்ம செஞ்சு கொடுத்தா வாங்க மாட்டாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்துட்டு என் சார்பில் வந்து என்ன சொன்னான்னா கேசரியோ அல்லது பொங்கலோ ஏதோ ஒன்று நீங்கள் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அந்த கிழமைக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா அவங்க உங்களுடைய பொங்கலை நிவேதானமாக வைத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி ஒரு தேங்காய் பழம் உடச்சி கொடுத்துருவாங்க. இது நான் வந்து இப்போ செஞ்சிட்ருக்கேன். செஞ்சிட்ருக்கும்போது என்ன சொன்னேன்னா அவர் வாலாட்ட மாட்டார்.
உறுதியாக வாலாட்ட மாட்டார். அவருக்கு ரொம்ப வந்து பிடிச்சது என்ன சொல்கிறான்னா வந்து அதை அம்மன் கோவிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நிவேதானத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். என்ன காரணம்னா சனிக்கு பிடித்தமானது தாய். அதனால தான் அவர் நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை பாருங்கள், உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம் ஆறாவது நட்சத்திரம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். ஏன்னா எந்த ஒரு மனிதன் வந்து சனியோடைய தாக்கத்தை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூணு நட்சத்திரம் வரும்போது என்ன சொல்கிறான்னா, ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் வரும்போது நல்லா வந்து என்ன சொன்னால் பத்து நாளைக்கு ஒருக்க தான் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கேட்பாங்க. ஐயா இன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய பூஜை இந்த அம்மனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சாத்மீக அம்மனாக இருந்தப்போ இந்த அம்மனுக்கு வந்து என்ன சொன்னான்னா பொங்கல் படையல் பண்ணிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரத்தை எவன் ஒருத்தன் பிடிக்கான்னு வைங்க, அவன் தொழிலில் வலிமையாக இருப்பான், சனியோடைய தொந்தரவு குறைஞ்சிரும். இதை நான் செஞ்சுட்டு வர்றேன். இன்னொரு தடவை விளக்கமாக சொல்லிடுறேன். ராகு நின்ற இடம் உங்கள் ஜாதகத்தில், ஓகே. மேசத்துலேருந்து ராகு எத்தனாம் இடத்துல நிற்கார், ஓகேவா? இப்போ மேசத்துலேருந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்தில் நிற்கார். மிதுனத்தில் நிற்காரா? அப்போ மேசம், ரிஷபம், மிதுனம் மூணு மூணு. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து மூணு அப்படின்னு சொல்லி வரும்போது மீனத்திலேருந்து மீ மீனத்திலேருந்து வந்து என்ன சொல்கிறான், மிதுனத்திலிருந்து மீனம் வந்து எத்தனாம் இடம்? மீனத்திலேருந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் பத்தாம் இடம். பத்தாம் இடமாச்சா? அப்போ பத்து. அப்போ ராகு நின்ற இடத்துலேருந்து மீனம் பத்தாம் இடமாக வருகிறது. அப்போ மூணு இன்ட்டு பத்து முப்பது பெருக்கியாச்சா? இதில் பன்னெண்டு பன்னிரெண்டு ஆல் வகுக்கணும். அப்போ ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு வந்துடுது. இருபத்தி நாலு இருபத்தி நாலு போக ஆறு மீதம். அப்போ மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னிதான் இவர்களுடைய கண்டாத்திரம். சனி கன்னியில் வரும்போதும் மகரத்தில் வரும்போதும் ரிஷபத்தில் வரும்போதும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விடுவார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ மண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னு என்ன சொல்லிட்டோம், பொங்கல் தா தானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம். சரி, நெருப்புக்கு வந்தாருன்னா நெருப்புக்கு வந்தாருன்னா என்ன சொல்கிறான்னா வந்து இது இருக்கு இல்லையா சாம்பிராணி, சாம்பிராணி வாங்கி கொடுங்க, பத்தி வாங்கி கொடுங்க. ஜலத்துக்கு வந்தாருன்னா ஜலத்துக்கு வந்தாருன்னா என்ன சொன்னால் எண்ணெய் வாங்கி கொடுங்க.
நெருப்புக்கு வந்தாருன்னா தீபம் போடுங்க. தீபம் இவ்வளோதான். இதை நீங்கள் ரெகுலராக செய்யணும். ஏன்னா இது ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸடு மாறாது. இதே மாதிரி வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் நமக்கு ஜோதிடத்தில் நமக்கு கண்டம் வரும் காலத்தை தெரிந்து வைத்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.